Welcome to Katral Karpithal channel. இப்போ டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஐநூறு வினாக்கள் நிரம்பிய சிக்ஸ்த்து டு எயித்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பிடிஎஃப் இருக்குது, கீழே எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்குது. So most of sixth to எயித்தில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும், என்னால் எழுதி படிக்க முடியல, டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் எந்த நம்பருக்கு அமௌண்ட் போடணும்னு சொல்கிறேன், அதை அமௌண்ட் போட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நீங்கள் பிடிஎஃப் வாங்கிக்கலாம். மொத்தம் ஆயிரம் கேள்விகளில் இன்னும் டூ டேஸில் உங்களுக்கு நைன்த்து டு டென்த்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெடி ஆயிரும். வேணுன்றவங்க முன்னாடியே புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சயின்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் சயின்ஸ் பிடிஎஃப் எத்தனை பேர்த்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பேர் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு வைங்க. அப்போ தான் எனக்கு எவ்வளோ பேருக்கு தெரியுதோ அவ்வளோ பேர்த்துக்கு ஏ ஏத்தாப்புல என்னால் இன்னும் ஸ்பீடாக உங்களுக்கு கொஷின் ரெடி பண்ணி தர முடியும். ஐநூறு கொஷின் நாளைக்கு சயின்ஸ் கொஸ்டின் ரெடி ஆயிரும். நாளைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. இப்போ முதல் கேள்வியை பத்திரலாம். பதிகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்து. பதிகம் அப்படின்றது பத்து ஆஹ் பத்து பாடல்களை கொண்டதா பதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தேவாரத்துல கீழே கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த தே கூட்டல் ஆரம் அப்படி எக்ஸ்ட்ரா பாயிண்டா நான் கொடுத்துருக்கேன். தே கூட்டல் ஆரம் அப்படின்றது இறைவனுக்கு சூட்டப்படும் மாலையத்தான் தே கூட்டல் ஆரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தே கூட்டல் வாரம் அப்படின்னா என்னன்னா, வாரம்னு வந்துச்சுன்னா இசை பொருந்திய பாடல்கள், ஆரம்னு வந்தா மாலை, ஆரத்தை மாலையத்தான் ஆரம்னு சொல்லுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வார வாரம் பாடல் கேட்போம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, கலித்தொகை எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நூற்றி ஐம்பது பாடல். கலித்தொகை எத்தனை பாடல் கொண்டது? நூத்தி ஐம்பது பாடல்களை கொண்டது. அடுத்து மூன்றாவது கேள்வி, கலித்தொகையை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி நல்லந்துவனார். அதாவது எட்டு தொகை பத்து பாட்டுல இருந்து அதிகபட்சமா ஒரு கேள்வி வராம எந்த கொஸ்டின்ஸ்லயுமே இருந்தது கிடையாது. கலித்தொகை தொகுத்தவர் யாரு? நல்லந்துவனார். அடுத்து நான்காவது கேள்வி, பேதையார் அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி அறிவற்றவர். பேதையார் அப்படின்றவர் யாரு? ஆப்ஷன் பி அறிவற்றவர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கலித்தொகை டேஷ் பா வகையால் ஆன நூல்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கலிப்பா. கலித்தொகை டேஷ் பா வகையால் ஆன நூல் கலிப்பா அப்படின்றது பா வகையால் ஆயிருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, எங்கு நடைபெற்ற அகழ் ஆய்வில் அப்படின்னு மாத்திக்கோங்க. அகழ்வாய்வில் பனையோடுகள் கிடைத்துள்ளன கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சிந்து சமவெளி. சிந்து சமவெளியில நடந்த அகழ்வாய்வுல தான் என்ன கிடைச்சிருக்கு? பனை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அகழ்வாய்வுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப அகழ் சிந்து சமவெளியில என்ன கிடைச்சிருக்கு? பனை ஓடுகள் கிடைச்சிருக்கு. வேற எங்கெங்கன்னு பார்த்தலாமா ஆப்ஷன்ஸை? முதுமக்கள் தாலி ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர்ல என்ன கிடைச்சிருக்கு? முதுமக்கள் தாலி. இதெல்லாம் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின். முதுமக்கள் தாலிகள் எங்க கிடைச்சிருக்கு? ஆதிச்சநல்லூர். அடுத்து செம்பியான் கண்டியூர் அப்படின்றதுல கலை அழகு மிகுந்த மண்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. கலை அழகு மிகுந்த மண்கலன்கள் அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து கீழடியில கீழடி எங்க இருக்கு? மதுரைக்கு பக்கத்துல இருக்கு. இங்க ஏராளமான சுடுமண் பொருட்கள் கிடைச்சிருக்கு. அப்ப கீழடி எங்கன்னு கூட கேட்கலாம், மதுரை. மதுரைக்கு பக்கத்துல இருக்கு. ஆனா கீழடி எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றது தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மதுரை டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, உங்களுக்கு நான் க்ளூ கொடுக்குறேன், மதுரை டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, ஆனா மதுரை பக்கத்துல இருக்கு. ஸோ இது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கணும்னா சிந்து சமவெளி பனையோடு, முதுமக்கள் தாலி ஆதிச்சநல்லூர், மண்கலங்கள் பொருள் பொருட்கள் வந்து செம்பியூன் கண்டான், அடுத்து வந்து கீழடியில வந்து சுடுமண் பொருட்கள் கிடைச்சிருக்கு. அடுத்து ஆறாவது கேள்வி, பானை செய்யும் சக்கரத்தை எவ்வாறு அழைத்தனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி திருவை. அந்த சக்கரை வந்து திருகி தான் பண்ண முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பானை செய்யும் சக்கரத்தை அப்படின்னா திருவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டெரகோட்டா அப்படின்றது என்ன, என்ன பொருள் செய்யுது அப்படின்னு அதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சுடுமண் கலை. டெரகோட்டா அப்படின்றது சுடுமண் கலை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மூன்று வகையான மூங்கில்ல தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது தவறானது என்னன்னு. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மலை மூங்கில் அப்படின்றது தவறானது. அப்ப மூன்று வகையான மூங்கில் என்னென்னு பார்த்தலாமா? கல் மூங்கில், கூட்டு மூங்கில், மலை மூங்கில் அப்படின்றத கரெக்டு. மவுண்டைன் அப்படின்றத கரெக்டு, ரெயின்ன்றது தப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கல் மூங்கில், கூட்டு மூங்கில், மலை மூங்கில் அப்படின்றது கரெக்டு. இந்த கூட்டு மூங்கில் அப்படின்றது கைவினை பொருட்கள் செய்ய, இந்த மூணு மூங்கில கொடுத்து எது கைவினை பொருட்கள் செய்யறதுக்கு ஏற்றதுன்னு கூட கேட்கலாம். கூற்றுக்களை கூட்டு மூங்கில் தான் கைவினை பொருட்கள் செய்யறதுக்கு ஏற்றதா இருந்திருக்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, குழந்தைகளை படுக்க வைப்பதற்கு உதவும் பாய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி தடுக்கு பாய். குழந்தைகளை படுக்க வைப்பதற்கு உதவும் பாய் எது? தடுக்கு பாய். அடுத்து பதினோராவது கேள்வி, கூம்போடு மீப்பாய் களையாது என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. கூம்போடு க மீப்பாய் களையாது அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பிரம்பு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கொடி வகை. பிரம்பு அப்படின்றது பிரம்புக்கு சொல்லுவோம்ல, அது வந்து கொடி வகையை பெரம்பெடுத்து அடிச்சா சரியா வந்துடும் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படின்றது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அடுத்து பதிமூன்றாவது, இது எப்படின்னா நீர் நிறைந்த வாழ்க்கை வ வாய்க்கால்னு வரும், வாழ்க்கைன்னு இருக்கு, வாய்க்கால் வரப்புகளிலும் மண் குகையிலும் செழித்து வளரும் சொல்லியிருக்காங்க. இந்த பெரம்பு அப்படின்றது நீர் நிறையில உள்ள வாய்க்கால் வரப்புகளும் மண் வகையிலும் செழித்து வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, பிரம்பு நம் தேவைக்காக கீழ்கண்டவற்றுள் எந்த இடத்திலிருந்து வாங்குவதில் தவறானது? இப்போ பிரம்பு நம்ம தேவைக்கு தமிழ்நாட்டுல நம்மளோட தேவைக்காக எந்த இடத்துல இருந்தெல்லாம் வாங்குறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி பீகார்.
அப்ப எந்தெந்த இடத்துல இருந்துலாம் வாங்குறோம் அப்படின்னு பாருங்க. மலேசியா, அஸ்ஸாம், பீகார், அந் அந்தமான்ல இருந்து வாங்குறோம். பீகார்ல வாங்கல. மலேசியா, அஸ்ஸாம், பீகார்ல இருந்து தமிழ்நாட்டு தேவைக்காக பெரம்ப வாங்கிக்கிறோம். இதெல்லாம் கொஸ்டின்லாம் கேட்கலாம். அடுத்து பதினாலாவது கூற்றுகளை ஏன் நான் தனித்தனியாக அவ்வளோ டெவலப்பாக சொல்றேன் அப்படின்னா, கூற்றுகளை வைக்கும்போது நம்ம நிறைய மிஸ் பண்ணிடுவோம், அதுக்காக தான். பல தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கே தெரியும் பல தமிழ் இலக்கியங்கள் நம்ம என்ன கிட்ட நம்ம கிட்ட என்னதான் இருந்துச்சு, பனை ஓலைகள் தான் இருந்துச்சு. பழங்க பழந்தமிழ் இலக்கியங்கள் நம்ம கிட்ட என்னதுல இருந்துச்சு, பனை ஓலைகள்ல தான் பாதுகாக்க வைக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, இசையை எத்தனை வகைகளாக பிரிக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காங்க, குரல் வழி இசை, கருவி வழி இசைன்னு சொல்லியிருக்காங்க. இசையை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு குரல் வழி இசை, இன்னொன்னு கருவி வழி இசைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினாறாவது கேள்வி, அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் எந்த வேற்றுமை பயின்று வந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமை. அறத்தான் வருவதே இன்பம் அப்படின்ற தொடர்ல மூன்றாம் வேற்றுமை பயின்று வந்திருக்கு. மூன்றாம் வேற்றுமையோட உருவு என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல அதெல்லாம் என்னன்னு பார்த்துருக்கோம். அடுத்து பதினேழாவது கேள்வி, இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நாலு. இசைக்கருவிகள் நான்கு வகைப்படும், இசை ரெண்டு வகைப்படும். என்னென்ன கருவின்னு பார்ப்போமா? தோல் கருவிகள், நரம்பு கருவிகள், கஞ்ச கருவிகள், காற்று கருவிகள், நாலு வகைப்படும் சொல்லியிருக்காங்க. தோல் கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, காற்று கருவி. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சங்கு எந்த கருவிகளில் இடம் பெறுகின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி காற்று. அதாவது கா சங்குல வாய் வச்சு ஊதும் போதுதான் அது சவுண்ட் வரும். அப்ப காற்று கருவிகள்ல சங்கு இடம்பெற்றிருக்கு. வேற ஒன்றோடு ஒன்று மோதி இணைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கஞ்சக்கருவிகள். அதாவது ஒன்றோடு ஒன்று மோதி இணைக்கப்படுவது என்னது கஞ்சக்கருவிகள். அடுத்து கஞ்சக்கருவிகள் என்னென்ன வரும் பார்த்தோன்னா சால்ரா, சேகண்டி அப்படின்றது கஞ்சக்கருவிகள் வரும். தோல் கருவிகள் வந்து விலங்கோட தோலால மூடப்பட்டு செய்யப்பட்ட கருவி தான் தோல் கருவி. தோல் கருவி அப்படின்றது விலங்குகளின் தோலால மூடப்பட்டு செய்யப்படுறதுதான் தோல் கருவின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தோல் கருவிக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா முழவு, முரசு. நம்மளுக்கே தெரியும் முரசுனா முழவு, முரசுன்றது தோல் கருவிகள்ல வரும். அடுத்து நரம்பு கருவிகள் அப்படின்றது நரம்பு அல்லது தந்திகளை உடையதான் நரம்பு கருவிகள்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னன்னா யாழ், வீணை வந்து நரம்பு கருவிகள்ல வருது. காற்று கருவின்றது காற்றுகளை பயன்படுத்தி இசைக்கப்படுவது. ஏற்கனவே என்ன பார்த்தோம், காற்று சங்கு பார்த்தோம். இது எக்ஸ்ட்ரா குழல்னு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபதாவது கேள்வி, சிறு உடுக்கை டேஷ் என்பர்னு கேட்டிருக்காங்க. சிறு உடுக்கைய எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி குடுகுடுப்பைன்னு சொல்லுவாங்க. சிறு உடுக்கை என்ன சொல்லியிருக்காங்க, குடுகுடுப்பைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருப்பாவையில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டு தமிழ் மக்களிடம் முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். தமிழ் மக்களிடம் எத்தனை வகையானதுன்னு கேட்கலாம், முப்பத்தி ஆறு வகையான.
இன்னொரு கொஸ்டின் இது ரிலேட்டடா கேட்கிறேன். முப்பத்தி ஆறு வருடம் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யாருன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பார்த்ததுதான், அதனாலதான் கேட்கறேன் ரீகால் பண்றதுக்கு. தமிழ் மக்களிடம் முப்பத்தாறு வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக குறிப்பிடும் நூல் எது? சிலப்பதிகாரம். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, மாக்கான் முரசு என்று குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. மாக்கான் முரசு அப்படின்னு குறிப்பிடும் நூல் எது? மதுரை காஞ்சி. மாமான்னு வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பதினி இருபத்தி நாலாவது கேள்வி, பதினான்கு நரம்புகளை கொண்ட யாழை எவ்வாறு அழைப்பன்னு கேட்டிருக்காங்க. பதினான்கு நரம்புகளை கொண்ட யாழை எப்படி அழைப்பாங்க? சகோட யாழ் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. சகோட யாழ் அப்படின்னு பதினாலு சொல்லியிருக்காங்க. அதே வந்து இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டதை பேரியாழ்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒண்ணு பெருசுல, ஸோ அதெல்லாம் பேரியாழ்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பது நரம்புகளை கொண்டது பத்தொன்பது வயசு ஆயிடுச்சுன்னா மகள்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் மகர யாழ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா எனக்கு தெரிஞ்ச கோட் வேர்ட் சொல்றேன், நீங்களும் உங்களுக்கு சில பேருக்கு மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகலாம், நீங்களா நான் சொல்லும் போது வேற ஏதாவது தோணலாம், அதுக்காக தான். அப்போ இருபத்தி ஒரு நரம்புகளை கொண்டது பேரியாழ், பத்தொன்பது நரம்புகளை கொண்ட மீன் வடிவத்துல இருக்கும் இடத்துல அது வந்து மகரையாழ். அடுத்து பதினா பதினான்கு நரம்பு கொண்டது சகோடையாழ்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இருபத்தொன்னு பத்தொன்பது பதினாலு நம்பரை மாத்தி கொடுக்கலாம். வீணை எத்தனை நரம்புகளை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஏழு நரம்புகளை கொண்டது. வீணை அப்படின்றது ஏழு நரம்புகளை கொண்டது. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, பரிவார்த்தினி என்னும் வீணை எந்த மன்னவன் காலத்தில் வழக்கத்தில் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மகேந்திரவர்மன். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆறு. தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அது என்னன்னா வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உண்மை தொகை, அன்மொழி தொகை. வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அடுத்து காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரச்சத்தை டேஷ் என்பதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி வினை தொகை. அதாவது என்ன ஆப்ஷன் கொஸ்டின் பாருங்க, ரொம்ப முக்கியம், கிராமர் ரொம்ப இம்பார்ட்டன் பாருங்க. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை டேஷ் என்ப வினை தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, வன் வெண்ணிலவு அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பண்பு தொகை. இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் தான். வெண்ணிலவு அப்படின்றது என்ன இலக்கண குறிப்புனா பண்பு தொகை. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உறுப்பு வெளிப்பட வெளிப்பட்டு வருவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான எண்ணுமை. ஒண்ணுக்கு மேல இருந்துச்சு உம் இடம் பட்டுச்சுன்னா எண்ணும்ல, அப்ப அது எண்ணுமை. இதெல்லாம் கேட்பாங்க. காவேரியும் கங்கையும் என்னன்னு கேட்டாங்கன்னா இதோட இலக்கண குறிப்பு என்ன? எண்ணுமை. எண்ணுல உம் உம் அப்படின்னு இடப்படுதுல அது எண்ணுமை.
அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஒன்பது. தொகை நிலை ஆறு, தொகாநிலை ஒன்பது. எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரச்ச தொடர், வினையச்ச தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர், வேற்றுமை தொடர். ஓகேவா? அடுத்து முப்பதாவது கேள்வி, சென்றனர் வீரர் இதோட இலக்கண குறிப்பை கேட்டிருக்காங்க. இது என்னன்னா வினை முற்று, முற்று பெற்றிருக்குல, அப்போ ஆப்ஷன் ஏ வினை முற்று தொடர். சென்றினார் வீரர் அப்படின்றது வினைமுற்று தொடர். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கொம்பு அப்படின்றதோட கலைச்சொல் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி கார்னர். ஹார்ன் அடிப்போம்னு சொல்லுவோம்ல, அதான் கொம்பு அப்படின்றது ஹார்ன் அப்படின்றது. அடுத்து முப்பத்தி எட்டு ரெண்டாவது கேள்வி, ஒட்டாது அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி வாட்டமின்றி. ஒட்டாது அப்படின்றதோட சொல்லும் பொருள்னா வாட்டம் இன்றி. அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, வெறி அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அஞ்சு. வெறி அப்படின்னா அஞ்சு, வெறியா இருக்கும் அப்படின்னா அஞ்சு ரூபான்னு அர்த்தம். அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, தகடூர் என்று அறியப்படும் ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தருமபுரி. தகடூர் அப்படின்றது தருமபுரி சொல்லியிருக்காங்க. தகடூர் முன்னாடி சொல்லியிருக்காங்க, தருமபுரிக்கு தான் தகடூர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, வான்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்ற குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். வான்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படின்றது தொல்காப்பியம். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, நெல்லும் உப்பும் நேரே என்று குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி அகநானூறு. நெல்லும் உப்பும் நேரே அப்படின்றது குறிப்பிடும் நூல் என்பது அகநானூறு. அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஜியாகிரபிலே வரும், பார்த்துக்கோங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் ஆப்ஷன் சி நீலகிரி. முப்பத்தி ஏழாவது கேள்வி, கிழக்கு தொடர்ச்சி ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின் இதுவும். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எது? நீலகிரி. அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டின் ஹாலாந்து என்று அழைக்கப்படும் ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நீலகிரி. தமிழ்நாட்டின் ஹாலாந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது? Option C Nilgiri. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டிலேயே மஞ்சை சந்தை நடைபெறும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஈரோடு. மஞ்சள் சந்தை எங்க நடைபெறுது? ஈரோடு. இதுல தான் ஒரு கொஸ்டின் வரலாம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நாற்பதாவது கேள்வி, இந்த வீடியோவோட கடைசி கேள்வி, பின்னலாடை நகரமாக விளங்குவது எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் பின்னலாடை நகரம்னால ஆப்ஷன் ஏ திருப்பூர். இப்போ இந்த நாற்பது கொஸ்டினும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சேன் கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்ற கமெண்ட் போடுங்க, வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஐநூறு கொஸ்டின் நிரம்பிருச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிஎஃப் வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப்ல ஹாய் மெசேஜ் பண்ணி நான் எந்த நம்பருக்கு உங்களை அமௌண்ட் பே பண்ண சொல்றேன்னா அந்த நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.